எதை காண்பிக்க நினைத்தார் என்றால், பார்வோன் அல்ல, நானே உன் இரட்சகராய் இருக்கிறேன். ஆமென் சொல்லுங்க. இப்ப யோசிங்களேன், ஒருவேளை மோசேயும் ஆரோனும் சொன்ன உடனே பார்வோன் அனுப்பி இருப்பார் என்றால், இவங்க பார்வோனையும் ஒரு தெய்வமா என்ன செய்திருப்பாங்க? மாற்றிருப்பாங்க. வனாந்திரத்தில் மோசேயை 40 நாள் காணவில்லை என்று சொன்ன உடனே மோசேயை விட்டு விட்டு, தேவனை விட்டு விட்டு அங்க ஒரு கன்றுக்குட்டி என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க? ஆராதித்து ஆரம்பிச்சது மாத்திரமல்ல, எங்களை விடுவித்து எங்களை நடத்தினது தெய்வம், இந்த தெய்வங்கள் என்று சொல்லி விக்கிரகத்தை ஆராதிக்க ஆரம்பித்தார்கள். ஒருவேளை மோசேயும் ஆரோனும் போய் சொன்ன உடனே பார்வோன் இவர்களை அனுப்பி இருப்பான் என்றால் இவங்க என்ன செய்திருப்பாங்க? பார்வோனை என்னவா மாட்டிருப்பாங்க? ஒரு தெய்வமா மாத்தி இருப்பாங்க. அந்நாட்கள்ல எகிப்துல ராஜாவை தெய்வமாய் வணங்குற நாட்களா இருந்தது. அப்போ பார்வோன் இவங்களுக்கு யாராய் மாறி இருப்பா? ரட்சகராய் மாறி இருப்பான். அப்ப என்ன செய்திருப்பாங்க? பார்வோனை ஆராதிக்க ஆரம்பித்திருப்பார்கள். கர்த்தர் சொல்லுகிறார், நானே உன் மீட்பராய் இருக்கிறேன், நானே உன் பரிகாரியாய் இருக்கிறேன். பல நேரத்தில் கர்த்தர் சிலருடைய இருதயங்களை கடினப்படுத்த காரணம் என்னவென்றால், அவரே உங்கள் இரட்சகராய், அவரே உங்கள் மீட்பராய் இருக்கிறார் என்பதை உங்கள் கண்கள் பார்க்கணும். ஆமென் சொல்லுங்களே. ஹல்லேலூயா.